My dear friends, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எல்லாரும். ஏன்னா நாங்கள் இருக்கிற பிளேஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அந்த சென்னை விட்டு வெளில வந்தோம்னா உப்பு தண்ணி இருக்காது. அதுலேருந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் ஃபீல் பண்ணுவோம். இங்கெல்லாம் சாப்பிட்டோம்.
ம்.
அப்போ எங்கே போகிறோம்?
எங்கே போகிறோன்னா அது வந்து நீங்கள் தான் சொல்லணும்.
இல்லை, இதை தான் நீங்கள் நேற்றுலேருந்து
ஆமா, நீங்க தான் ட்ரிப் எங்க எங்க இல்ல, இவங்க எங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க?
இவங்க
சிங்கப்பூர்ல என்னவா இருந்தாங்க?
டூரிசம் பண்ண
டூரிசம்ல வந்து மேனேஜரா இருந்தல்ல.
என்னவா இருந்தா? அக்கௌண்ட்ஸ் மேனேஜராக இருந்தேன்.
அடி அதுக்குன்னு அவ சிங்கப்பூரில் இருக்கிறத சொல்லுவா.
சிங்கப்பூர்ல இருக்க எல்லாம் நான் சுற்றி காமிச்சிடறேன் இல்லையா உங்களுக்கு டீசெண்டாக?
அஹ் சுத்- மரியாதையா அப்ப இங்கேயே சுத்தி காட்டு.
அது ஒரு மணி நேரமாக எங்கே போகணும் எங்கே போகணும்னு பிளான் பண்ணுற ஒரே டீம் எங்கள் டீம் தான். ஸ்டேட்யூன் பார்த்துட்டே இருங்க எங்கே போகிறோம்னு நாங்கள் சொல்கிறோம். இவங்க ப்ரோக்ராமும்
கடைசியில் நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம்.
இவங்க சாப்பிட்டாதான் நாங்கள் எங்கேயாவது போகிறோம். கடந்த மூணு மணி நேரம் ஆயிடுச்சு சாப்பிட்டுட்டு வந்து. ஆனாலும் இன்னும் எங்களுக்கு எங்கே போகிறோம்னு தெரில. ஆனால் நாங்கள் இப்போ கிளம்புறோம். ஆனால் தெரில. இவ்வளோ அப்பத்துலேருந்து பாவம் உட்காந்து பயங்கரமாக சர்ச் பண்ணிட்டே இருக்க முடியும்.
போ, என்னால முடியாது, நான் விட்டுட்டு.
கேரளாவில் கேரளத்தில் எங்களுடைய நியூ இயரை வரவேற்போம் காட் ஓன்ஸ் கண்ட்ரிலேருந்து அப்படின்றதுக்காக நாங்கள் இப்போ வந்து கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட நாட்டிற்கு நாங்கள் பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். ஃபைனலாக வந்து ஆக்சுவலி எப்போவுமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பிளேஸ்னால் அது கேரளா தான். ஸோ லா அதாவது கேரளா வந்து காட் ஓன்ஸ் கண்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் நாங்கள் இப்போ வந்து சபரிமலை பக்கத்துலேயே வந்து ரூம் போட்டுட்டோம். ஸோ இங்கே தான் வந்து இன்னைக்கு எங்களோட நியூ இயர் வந்து celebrate பண்ண போகிறோம்.
Madam, where we came? Hotel.
For what? New year party.
Yeah, you're correct.
New year பார்ட்டிக்கு ரெசார்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு.